ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா evening vlog தான் பார்க்க போகிறோம். அண்ட் என்னோட evening vlog எப்படி இருக்குன்னு அண்ட் இப்போ தான் என் சேனலை நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், மணி ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அண்ட் ரெண்டு பசங்களை யாராவது ஒருத்தவங்க தூங்குவாங்கன்னு நினச்சேன், ஆனால் யாருமே தூங்கலை. ஓகே, என் சின்ன பையன் தூங்கிட்டான் போல் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தொட்டிக்குள்ளே எட்டி பார்த்தேன் பாருங்கள். அண்ட் கொட்டை கொட்டை முழிச்சிட்டு இருந்தான், தூங்கவே இல்லை. கண்ணை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த சைடு என் பெரிய பையனும் உட்காந்துருந்தான். ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தங்க தூங்குங்கடா, நான் வேலையை பார்க்கணும் அப்படின்னா ம் தூங்கவே மாட்டேன்ட்டாங்க. அண்ட் சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி ஓகே, நம்ம வந்து டின்னருக்கு ரெடி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் டின்னருக்கு இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி தான். ஸோ அதனால் பாட்டி வந்து சட்னிக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்றைக்கி தான் நாங்கள் இந்த டவர் ஃபேன் வாங்கினோம். ஸோ அதை ஓட விட்டு பார்த்துட்டு இருந்தோம், ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அது வந்து சௌபாக்கியாவோடது. என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் சின்ன பையனை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவனும் பதிலுக்கு பதில் பேசிகிட்டே இருந்தான், விடாமல் பேசிகிட்டு இருந்தான். ஸோ அதை உட்காந்து நான் வந்து பார்த்துட்டே இருந்தேன், வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஸோ அதில் நேரம் போனதே தெரியல. மணி செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அண்ட் இதுக்கு மேலே நான் ஏதாவது டீ குடித்தா தான் நம்ம போய் கிச்சனில் நின்று வேலை பார்க்க முடியும், ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ அதனால் என் ஹஸ்பண்டை துணத்திட்டே இருந்தேன். சரி வந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்க. அண்ட் நாங்கள் ஒரு டீ காஃபி ஷாப்புக்கு தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். போய் உட்காந்தாச்சு. அவங்கவுங்க ஆர்டர் பண்ணியாச்சு. என் பையன் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் ஆர்டர் பண்ணதை லாஸ்ட்டில் பார்த்தா அவனுக்கு வரவே இல்லை, எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்துருச்சு. ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான். அண்ட் நாங்கள் வந்து எங்கே போனோம் அப்படின்னா பெரியகுளம் தாண்டி அண்ட் வத்தலக்குண்டு போகிற ரோட்டில் தான் இது இருக்குது. ஸோ இதான் அழகாகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அண்ட் இதில் ஒன்று எழுதியிருந்தாங்க, ஸ்டாப் திங்கிங் ஸ்டார்ட் ட்ரிங்கிங் சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. அண்ட் நாங்கள் ஆர்டர் பண்ணது எல்லாமே இருந்துச்சு. என் பையன் ஆர்டர் பண்ண அந்த பர்கர் மட்டும் வரவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து பிரெட் ஆம்லேட் அந்த டீ வந்து வச்சுக்கிட்டாங்க. நான் லெமன் டீ வந்து ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா என் பையனுக்கு வந்துருச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். கொண்டு வரும்போதே பல்லெல்லாம் தெரிஞ்சிருச்சு, பார்த்துட்டு இருந்தான். ஆனால் எங்கள் ஊர் சைடு இப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் உள்ளே வந்து அந்த இலை தலையெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஏன்னா வச்சா எங்கள் ஊர்க்காரங்க தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஸோ அதனால அவ்வளோதான் வச்சுருந்தாங்க. ஸோ என் பையன் அதை சாப்பிட்டுட்டு இருந்தான். சாப்பிட்டு முடிச்சு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இங்கே சட்னிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அந்த தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி அண்ட் பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொரிக்கடலை. அண்ட் இதோட கொஞ்சம் அதிகமாக நான் வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுதான் ச ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி நம்ம போட்டால் தான் அவங்க வந்து சாப்பிட முடியும். ஸோ வந்து வாங்க எப்படி பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் இந்த சைடு பார்த்திங்கன்னா இட்லி வந்து நான் ஊற்றி வச்சுட்டே ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் வந்து நான் லஞ்சுக்கு வந்து வந்து சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, அவரைக்காய் சாம்பார். ஸோ அது கொஞ்சம் அந்த சட்னி கொஞ்சம் வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிட்ருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, அதை வந்து சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா சூடு பண்ணாமல் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இந்த சைடு கருவேப்பிலை நிறையா போட்டால் ஒரு பொரியலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ட் ஃப்ளேவர் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கருவேப்பிலை நிறையா போட்டு வைக்கும்போது நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதனால இங்கே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு டின்னருக்கு ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் தான் காய். ஸோ அதனால் ரெண்டு இட்லி வச்சுட்டேன். அண்ட் சாம்பார் ஊற்றிட்டேன் அண்ட் சட்னி ஊற்றிக்கிட்டேன். அண்ட் அவ்வளோதான் என்னோடய டின்னர் முடிஞ்சுச்சு. அண்ட் இப்போ தான் என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.